ஒரு வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு அடக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இந்த நாட்டுக்கு கலாச்சாரத்துக்கு தேவையே இல்லாத ஒரு ப்ரோக்ராம்.
சண்டையை பார்க்கறதுன்னு பிக் பாஸ்னு ஒரு ஷோ நடத்தி அதையும் நம்ம பார்த்து அவங்க டிஆர்பி ஏற்றுறதுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக
பிக் பாஸில் ஃபேனுன்னு பார்த்தீங்கன்னா யாரை சொல்கிறது, எப்பா ஃபேன் ஆகுற மாதிரி அங்கே யாருக்கும் அவ்வளோ ஒர்த்தே இல்லைப்பா. உனக்கு யாராவது ஃபேன் இருக்காங்களா அப்படின்னா, யா ஏ எவ்வளோ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அடித்து வெளியே துரத்திடுறாங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா மக்கள் செம்ம காண்டில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு டே
நீங்களா ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு இது வந்து ஜனங்களுக்கு பிடிக்குதுன்னு நீங்கள் எப்படி சொல்வீங்க? அது ஜனங்கன்றது யார்? நீங்கள் இப்போ பப்ளிக் எடுக்கிறீங்க, யாராவது ஒருத்தர் பிடிக்கட்டும்னு சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். சும்மா அதை வந்து ஏனோ பார்க்க பக்கத்து வீட்டு பெட்ரூமை பார்க்குற மாதிரி இருக்குது. இது ப்ரோக்ராமா? இது
க்ரீப்பியாக இருக்குது. அரோரா சொல்கிற மாதிரி அவங்கள விட்டுருக்க வேணான்னு தோணுது.
இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இந்த நாட்டுக்கு கலாச்சாரத்துக்கு தேவையே இல்லாத ஒரு ப்ரோக்ராம். என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸு இதெல்லாம் என்னத்துக்கு இதெல்லாம் ஜனங்க என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த ஜனங்க என்கரேஜ் உண்மையாக பண்ணுறாங்களா இல்லை பண்ணுற மாதிரி க்ரியேட் பண்ணுறாங்களான்னு தெரியல.
நம்ம சண்டையை பார்க்கறதுன்னு பிக் பாஸ்னு ஒரு ஷோ நடத்தி அதையும் நம்ம பார்த்து அவங்க டிஆர்பி ஏற்றுறதுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக ப்ளஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உள்ளே இருக்காங்க வித்தவுட் எந்த ஒரு இன்டர்நெட்டு எதுவுமே இல்லாமல் இருக்கிறது வந்து it's a plus. அதனால தான் பக்கத்தில் என்ன நடக்குது அவங்க திரும்பி பார்க்குறாங்க. கையில் ஃபோன் இருந்தால் நம்ம யாரும் பார்க்கவே மாட்டோம்னு வச்சுக்கோங்க. ஸோ பிக் பாஸில் அது ஒரு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஃபோன் இல்லாமல் பக்கத்தில் இருக்கவங்களோட அவங்களோட கேரக்டர்ஸை பார்த்துக்கிறது, பட் அதை கரெக்டாக கற்றுக்கணும், அது ப்ளஸ்ஸு. மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பீப் சவுண்டோடய ஓடுது இந்த பிக் பாஸு. நிறைய பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். தட்ஸ்.
இது குழந்தைக்கு கூட புரியுது, இது வந்து எல்லாமே ஒரு நாடகன்றது, சரிங்களா? எதுக்கு இதை டைம் வேஸ்ட் பண்ணிட்டு? விளம்பரக்காரங்களுக்கு தான் வேறு வேலை இல்லை. யாவனோ ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணுறான்னா நல்ல விஷயம் எவ்வளவோ இருக்குது, அதுக்கு ஸ்பான்சர் பண்ண சொல்லுங்கள். நல்ல குழந்தைங்களுக்கு படிக்கிற விஷயம், ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற விஷயம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பான்சர் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த விளம்பரக்காரங்களை தான் நான் முதல்ல திட்டுவேன். அவங்கெல்லாம் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு எதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க? இந்த பிக் பாஸ்ன்றதே நாட்டையே கெட்டு குட்டிச்சவராக்கிறது தான். அவங்க ட்ரெஸ்ஸும் அவங்கள இதுவும் ஒத்துறதோ இது எல்லாம் உண்மையாகவே கேஷுவலாக இது மாதிரி நடக்கவே நடக்காது. அதை நடக்கிற மாதிரி எதுக்கு நீங்களும் ஒன்று க்ரியேட் பண்ணுறீங்க? யாரும் யாரை பற்றி ரூமர்ஸ் பேச போகிறதே இல்லை. நீங்களா ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு இது வந்து ஜனங்களுக்கு பிடிக்குதுன்னு நீங்கள் எப்படி சொல்வீங்க? அது ஜனங்கன்றது யார்? நீங்கள் இப்போ பப்ளிக் எடுக்கிறீங்க, யாராவது ஒருத்தர் பிடிக்கட்டும்னு சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன்.
பார்வதி கத்திக்கிட்டே இருக்கா, அவள் கொஞ்சம் ஷைன் பண்ணனா நல்லாயிருக்கும்.
சுத்தமா பிடிக்கல, நல்லாவே இல்லை. அது பிக் பாஸ் மாதிரியே இல்லை. இத்தனை சீசன்ல லைக் எயிட் சீசன்ஸ் நடந்திருக்கு. அதில் இந்த சீசன் இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட் லிட்ரலி. அதில் இருக்க பீப்புளும் சரியில்லை, அவங்க பண்ற விஷயமும் சுத்தமாக சரியில்லை. பார்வதி இதுக்கப்புறம் மேபி ஓரளவுக்கு வாட்சபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் இதுக்கு முன்னாடி அது சுத்தமாக வாட்சபிளாகவே இல்லை, ரொம்ப என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் மேபி இதுக்கப்புறம் வாட்சபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க, நல்லா இருக்கு. மேபி லைக் அதில் இருக்க கண்டஸ்டன்ஸ் தான் வந்து கொஞ்சம் லைக் வெளியே மக்கள் பார்க்குறாங்க அதை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட பிஹேவியரோ இல்லை அவங்க டே டு டே பண்ணுற டாஸ்க்கோ அதை ஒரு டீம் கோஆர்டினேஷனோட உள்ள எப்படியும் அந்த ஹண்ட்ரட் டேஸ்க்கு அவங்க எல்லாரையும் தான் அவங்க பார்த்துட்டு இருக்க போகிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ப்ளே பண்ணாலோ அதுக்கேற்ற மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணாலோ it would be better.
Sandy season at least கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இந்த சீசன் அவ்வளோ ஒருத்தரை மட்டும் வச்சு டார்கெட் பண்ணி செய்கிற மாதிரி இருக்குது. வாட்டர்மேன் ஸ்டார் யாரோ சொல்லுவாங்க இல்லையா, அவனை மட்டும் டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது. விஜய் டிவி ஸ்டார்ஸ், அதுக்கப்புறம் இன்ஸ்டாவில் இருக்க யாரா ரீல்ஸ் அதிகமாக பண்ணுற அந்த மாதிரி பீப்புள்ஸ் தான் உள்ளே கொண்டு வராங்க. ஸோ அவங்களே வந்து நான் ஜென்ரலாக நான் பார்க்குறது அதான். ஸோ அந்த ஸ்பெசிஃபிக் டைம் பீரியடில் அவங்களே வந்து இது பண்ணிவிடுவாங்க. எதுவுமே வந்து ஒரு ஜென்ரலாக இருக்க மாதிரி இல்லை, எதுவுமே எல்லாமே ஸ்கிரிப்டட் மாதிரி இருக்க மாதிரி சொல்கிறாங்க. மேஜராக பார்க்குறதே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஏன்னா எப்போலேருந்து கமலஹாசன் அவர் விட்டுட்டாரோ அப்போலேருந்து பார்க்குறதே இல்லை.
நைன் ஏன் ஷோ வச்சிருக்கான்ற ஒரு கேள்விக்குறிதான். எதுக்கு அந்த ஷோன்ற டேலண்டே இல்லாத பர்சனை தூக்கி பிக் பாஸ் ஷோக்குள்ளே போட்டு விடுறாங்க. இன்ஸ்டாகிராமில் ஒரு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருந்தா அவர் வந்து அந்த ஷோக்குள்ளே இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவி இந்த ஷோ வந்து ப்ரொமோட் பண்ணோம்னா டிஆர்பி ஏற்றுறதுக்கு வேணால் அந்த ஷோ வந்து அவர் வைக்கலாம். அந்த மாதிரி கேவலமாக இருக்குது ஷோ. பிக் பாஸில் ஃபேனுன்னு பார்த்தீங்கன்னா யாரை சொல்ல, எப்பா ஃபேன் ஆகுற மாதிரி அங்கே யாருக்கும் அவ்வளோ ஒர்த்தே இல்லைப்பா யாருக்கும். இங்கே நீ வேணா நீ வேணா யார்கிட்ட வேணாலும் போய் கொஷின் கேளுங்க, பிக் பாஸில் உனக்கு யாராவது ஃபேன் இருக்காங்களா அப்படின்னா யா ஏ எவ்வளோ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அடித்து வெளியே துரத்தி விட்றாங்கடா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா மக்கள் செம்ம காண்டில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு டே ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி எல்லாம் ஃபைட்டாக தான் நடந்துட்டுருக்கு. அங்கே இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே பண்ணவே இல்லையே, வேறு என்ன இருக்குது? நானாக ஃபேன் பேஜ்லாம் எனக்கு யாருமே இல்லை, சத்தியமாக இன்ட்ரெஸ்டே இல்லைங்க. இந்த சீசன் நைனே இன்ட்ரெஸ்ட் இல்லை. எல்லாம் எல்லாம் அடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு அது என்ன ஒரு ஷோன்னு வேறு நடத்திட்டு இருக்காங்க. மக்களுக்கு யூஸாக இருக்கிற ஏதாவது ஒன்று பண்ணுறாங்களா? எதுவுமே இல்லை. அவன் அவங்க அடிச்சுக்கிட்டு இது பண்ணுறத ஒரு ஷோவாக வந்து கொண்டு வராங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் அந்த ஷோ பார்த்துட்டு இருக்காங்க. அதனால என்ன யூஸுன்ற மக்களுக்கு எதுவுமே இல்லை, வேஸ்ட்டுன்ற அந்த ஷோ. ஆமாம், வேஸ்ட் ஆஃப் டைம். இன்னொன்று எல்லாரும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதில் வேறு ஹாட்ஸ்டார் எல்லாரும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேறு இந்த இந்த ஷோவை வேறு டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
என்டர்டெய்னிங்காக இருக்குது. நான் ஒர்க் பண்ணுறேன், ஸோ எனக்கு அது என்டர்டெய்னிங்காக இருக்குது, டைம் பாஸ் ஆகுது. கனி டிசர்வ்டு, எனக்கு கனி பிடிக்கும். இந்த சீசனில் இப்போது நெக்ஸ்ட்டு அப்கமிங் எலிமினேஷனா அரோரா ஆர் ரம்யா. கொஞ்சம் க்ரீப்பியாக இருக்குது அரோரா சொல்கிற மாதிரி, அவங்கள விட்டுருக்க வேணான்னு தோணுது. ரிசர்வ்டான ஆளுங்க இருக்காங்க, அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்துருந்துருக்கலாம்.
கண்டஸ்டன்ஸில் யாருமே அந்த மாதிரி தோணவே இல்லை. பட் வைல்ட் கார்டில் மேபி திவ்யா ஆர் பிரஜன்.
அது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு ப்ரோக்ராம். அது ஒரு அந்தளவுக்கு வந்து ஒரு நாகரிகமான இப்போ நிகழ்ச்சி இல்லை அது.
மக்களுக்கு தேவையற்றது அது.
இன்னும் நிறைய விஷயங்கள் சரியாக இல்லை. பார்க்குறவங்கெல்லாம் இதை தப்பாக எடுத்துக்கிற வழியில் த நிறைய தப்பாக தான் போகும். இது சண்டை போடுறத மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது. எதிர்த்து சண்டை போடுறவங்க தான், அமைதியாக போடுறவங்கெல்லாம் வந்து சரியில்லைன்ற மாதிரி இருக்குது. எல்லாம் சண்டை போட்டால் கரெக்டுன்ற மாதிரி இருக்குது. கூச்சலும் குழப்பமும் இருந்தால் தான் கரெக்டுன்ற மாதிரி இருக்குல்ல. அமைதிக்கான வழியாகவே தெரியல. யாரும் வந்து பேசுகிற மாதிரி தெரியல. இல்லை, ஈக்குவலாக தான் இருக்காங்க. ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. யார் போனாலும் அங்கே சத்தம் தான் போடுவாங்க. ஏன்னா எல்லாரும் சத்தம் போடும்போது அவங்க வாய்ஸ் கேட்கலன்னா மற்றவங்களும் சத்தம் தான் போடுவாங்க.
லிட்டரலி நான் வாட்ச் பண்ணுறது இல்லைங்க. பட் எனக்கு ப்ரமோஸ் பார்க்கும்போது I don't like it actually. Like தேவையில்லாதவங்களை வந்து ரொம்ப ப்ரமோட் பண்ணுற மாதிரி I literally feel. பார்க்கலாம், we positively we feel like.
Because uh, I am not used to watch, I doesn't like because they are uh, behaving uh, is not good. That's why. Actually Bigg Boss வந்து நல்ல கேரக்டர் வைஸ் நல்ல ரீதியில் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். அது மக்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரும் தலைமுறை தலைமுறைக்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் அதில் பார்த்தேன்னா the behaviour is very badly they are behaving.